Hello friends, welcome back to Kalai's Yummy Kitchen. பிள்ளையார்பட்டியில் Vinayagar Chaturthi மற்றும் விசேஷமான சதுர்த்தி தினங்களில் பிள்ளையாருக்கு ரொம்ப பிடித்த அரிசி பருப்பு மோதகம் வீட்டிலேயே சுலபமான முறையில் நல்ல டேஸ்டியாக சாஃப்டாக மெத்து மெத்துன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். மோதகம் செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசியை கிண்ணத்தில் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 தடவை கழுவி எடுத்தோன்னா அரிசி நல்லா சுத்தமாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ண அந்த அரிசியை தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு துணியில் சேர்த்து காய விடலாம். வெயிலில் காய வச்சாலும் சரி, இல்லாட்டி வீட்டிலையே வந்து நிழல்லே காய வைக்கலாம். இப்போ நான் வந்து கிச்சன் ஸ்லாபில் தான் காய வச்சுருக்கேன். ஒரு துணி போட்டு காய வச்சுருக்கேன். ஒரு 1 hour காஞ்சாலே போதும். பாருங்கள், நான் ஃபேன் எதுவுமே போடலை, அப்படியே தான் காஞ்சிருக்கு. நல்லா நீட்டாக சூப்பராக காஞ்சிருக்கு பாருங்கள். கரெக்டாக இருக்குது இந்த பக்குவம். ஸ்டவ்வில் ஒரு இடமான பேன் எடுத்து வச்சு அரிசியை சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அரிசி பொரிய வேண்டாம், ஜஸ்ட்டு கலர் சேஞ்ச் ஆகி லைட்டாக வந்து வாசம் வரும்போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரிசியை வேறொரு தட்டில் வந்து மாற்றி வச்சுட்டு 1/4 கப் பாசி பருப்பை சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 1/4 கப் பாசி பருப்பு கரெக்டாக இருக்கும். இந்த பாசி பருப்பும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து வேறொரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அரிசி பருப்பு இது ரெண்டையும் வந்து பரப்பி ஒரு தட்டில் வச்சு ஆற விட்டுடலாம். இதை ஆறுறதுக்குலேயும் நம்ம வந்து வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். வெல்லத்தை வந்து இடித்து எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லாட்டி துருவி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சாஸ் பேனில் 1.75 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம், துருவன வெல்லம். இதுக்கு வந்து 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசி இல்லையா, ஸோ 2 கப் தண்ணி. 1/4 கப் பருப்புக்கு 1/2 கப் தண்ணி. ஸோ 1:2 ரேஷியோவில் 2.5 கப் தண்ணி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாகு பதம் எதுவும் வேண்டாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை கரைசலை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அரிசி பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரை வந்து பல்ஸ் மோடில் ஒரு 2 தடவை விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சிக்கலாம். அந்த டெக்ஸ்சர் எப்படி இருக்கணும்னா நர நரன்னு இருக்கணும். பாம்பே ரவா இருக்கு இல்லையா, அந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்தாலும் மோதகம் வந்து ரொம்ப சாஃப்டாக வழுவழுன்னு தெரியும். கொர கொரன்னு இருந்தாலும் உதிர்ந்து போக சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ரவை பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். சாஸ் பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நெய் உருகுனதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க அந்த அரிசி பருப்பு ரவை டெக்ஸ்சரில் இருக்கு இல்லையா, இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். இந்த அரிசி பருப்பு ரவை பதத்தை வந்து நெய்யில் போட்டு வறுக்கும் போது அவ்வளோ மணமாக இருக்கும். அப்போவே நமக்கு டெம்ட் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே வாசமாக இருக்கும் கம கமன்னு. இப்போ நெய்யில் நல்லா இதை வந்து அரிசி பருப்பை வந்து வறுத்தாச்சு. ஒரு நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் வறுத்தாலே போதும். இதில் 1/2 கப் துருண தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் சேர்க்குறதுனால மோதகம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஃபில்டர் யூஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெள்ளத்தில் வந்து எப்போதுமே வந்து பொடுசாக கல் தூசி மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் கட்டாயமாக ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெள்ளை கரைசல் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கால் சிட்டிக்கு உப்பு நான் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்குறதுனால அந்த ஸ்வீட்னஸை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுத்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட் எடுத்து போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 3 மினிட்ஸ் கழித்து இந்த மூடியை திறந்து பார்த்தோன்னா இந்த வெள்ளைப்பாகெல்லாம் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிட்ருக்கும். நல்லா சூப்பராகவும் வெந்துட்டுருக்கு பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா கிளறி விடணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு நமக்கு வேணும். நல்லா வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், பர்ஃபெக்ட் டெக்ஸ்சருக்கு வந்துருச்சு. இதில் ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 ஏலக்காவை தட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது இப்படியே விட்டாலும் பரவாயில்ல, பட் modhakam வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு வேணும்னா இந்த ஸ்டெப்பையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், பட் நெய் சேர்த்து பாருங்களேன், அப்படி இருக்கும். நல்ல மணமாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இது கொஞ்சம் ஆறணும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா ஆறிடுச்சு. இப்போ கை பொறுக்கிற அளவுக்கு அந்த சூட்டில் தான் இருக்குது, வெது வெதுன்னு. இப்போ அந்த கையில் லேசாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். ட்ரெடிஷ்னல் மோதகம் பிள்ளையார்பட்டியில் இப்படி தான் செய்வாங்க, இந்த ரவுண்ட் ஷேப்பில். நமக்கு வந்து வேறு ஷேப்பில் வேணும்னாலும் இந்த மாதிரி பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இப்படி பிடிச்சிட்டு அதில் டிசைன் கொடுக்குறக்காண்டி டூத் பிக் எடுத்து அழகாக இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா சூப்பராக அழகான டிசைனில் கிடச்சிரும் நமக்கு. இப்படி வேணாலும் நம்ம செய்யலாம். இல்லாட்டி நிறைய அச்செல்லாம் கடையில் விற்கிறாங்க இல்லையா, நமக்கு எந்த அச்சு வீட்டில் இருக்கோ அதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். நான் வந்து இன்றைக்கி 2 வகையான அச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த குட்டி அச்சு பாருங்கள், நல்லா குண்டு ஷேப்பாக ரவுண்டாக நீட்டமாகவும் இருக்குது. இது நல்ல ஒரு பெரிய அச்சு. இந்த சின்ன அச்சை வந்து ஃபஸ்ட்டு பயன்படுத்தி காமிக்கிறேன். எப்போதுமே அச்சு பயன்படுத்தும் போது அதில் நெய் தடவிக்கோங்க, அப்போ தான் மாவு ஒட்டாமல் இருக்கும். இந்த அச்சில் வந்து அந்த மோதக மாவை எடுத்து நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விடணும். இப்படி ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து பார்த்தோன்னா பாருங்களேன், கொஞ்சம் லைட்டாக அங்கங்கே ஆல்டர் பண்ணி இப்படி ஃபிங்கர்ஸ்னால இப்படி டச் பண்ணி விட்டோம்னா நமக்கு பர்ஃபெக்ட் ஷேப்பில் கிடச்சிரும். எவ்வளோ அழகாக குட்டியாக குண்டாக அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல modhagam. இந்த பெரிய ஷேப்பர் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி நல்லா மாவை எடுத்து ப்ரெஸ் பண்ணி அச்சை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி இந்த பக்கமும் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும். இப்போ பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது modhagam. குட்டீஸ்க்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்பவே பிடிக்கும் இல்லையா.
லைட்டாக அப்படியே ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டாலே சூப்பர் ஷேப்பில் நமக்கு கிடச்சிரும். மோதகத்தை வந்து அச்சு பயன்படுத்தி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு எந்த பாத்திரம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இட்லி பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி கொதித்து ஆவி வர்ற ஸ்டேஜில் நம்ம செஞ்சு வச்சுருக்க மோதகத்தை ஒன்று ஒன்றா வைங்க. ஒன்று மேலே ஒன்று வச்சிங்கன்னா ஒட்டிட்டு ஷேப் அவுட் ஆயிரும். அதனால் ஒன்று ஒன்றா வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுடலாம். 5 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோன்னா நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. இப்படி கையால் தொட்டு பார்த்தாலே தெரியும், ஒட்டாமல் வரும். இதான் கரெக்டான பக்குவம். இப்போ உடனே எடுத்து சர்வ் பண்ணாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. அந்த ஆவிலாம் போனதுக்கப்புறமா வெது வெதுன்னு இருக்கும்போது எடுத்திங்கன்னா உடையாமல் அந்த ஷேப் அப்படியே இருக்கும் நமக்கு. இந்த modhakam வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். 4-5 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. பிள்ளையாருக்கு படைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பிரமாதமான பலகாரம் இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடும்போது வெது வெதுன்னு இருக்கும்போது எடுத்து சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.